அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN real எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. நல்லா பஸ் ரூட்டு மேலே 2 ஏக்கர் பூமி ஸ்கொயராக விலைக்கு வந்திருக்குதுங்க. இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க. கார்னர் சைட்டே வருங்க. இது ஒரு ரெண்டு சைடுமே தாரோட வருங்க. கார்னர் சைட்டே வருது. இது எங்கே லொக்கேஷ் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியவெட்டி ஏரியாவில் லொக்கேஷ் ஆகிக்குதுங்க. நாம் ஒரே ஸ்கொயராக எடுத்துக்கலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ரோட்டில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு ஓடுதுங்க. பெரியவெட்டியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது கார்னர் சைட்டாக வருதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 47 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. குறைச்ச பேசலாமுங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே இல்லை ரோட்டு மேலே. இது சகாயமாக அவங்களுக்கு குறைவான விலைக்கு வந்திருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நிறைய பேர் பஸ் ரூட்டு மேலே கேட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ தான் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க. சூப்பராக இருக்குதுங்க லேண்டு. ஒரே ஸ்கொயராக நாம் எடுத்துக்கலாம். இரண்டு சைடு ரோட்டோட. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. ரொம்ப பிஸியான ரோடுங்க. ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குது. ப்ரைஸ் 45 ரூபா, 45 லட்சம் சொல்கிறாங்க நண்பர்களே. வணக்கம், நன்றி.